இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜபல் கராக்கு வந்திருக்கோம். அதாவது அலிபாபா குகை அப்படின்னு நம்ம கேள்விப்படுற ஒரு இடம் இருக்குது. அந்த அலிபாபா குகைக்கு உள்ளக்க நம்ம இப்போ போக போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து அல் ஹசா. அல் ஹசால எந்த ஏரியாங்க இது? அல் ஹசாலா jebelqarah. நம்ம தமிழில் சொல்லணும்னா வந்து அலிபாபா குகை. அலிபாபா குகை ஏங்க செம்மையாக இருக்குங்க. வரும்போது இதில் ஃபோட்டோ எடுக்கலாமா? இந்த எழுத்துக்கள் இருக்கு பாருங்க. ஓகே ஓகே, அடுத்து அவன் என்ன சொல்லுவான்னா 12 குகை இருக்கலாம். இது உள்ள நுழையும் போதே எங்களுக்கு வந்து இதோடைய ஹிஸ்டரி தெரியுமா அப்படின்னு கேட்டு தான் எங்களுக்கு உள்ளே அனுப்புகிறாங்க. இதோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னா வந்து 12 குகைகள் இருக்குது. 12 குகைகளில் வந்து இது வந்து எஜிப்சியன் மாதிரி தெரியுதுல்ல. இது வந்து சவுதி நேஷனலுக்குள்ளது. அதாவது சவுதி அரேபியர்கள் வந்து பண்டைய காலத்தில் அவர்கள் அணிந்த உடை, தொப்பி. நானே உங்களுக்கு அழகாக கைடு பண்ணுறேன், நல்லா கேட்டு. இது வந்து அரிது எல்லாத்தையும் போட்டுடப்பா. நான் வீடியோ எடுக்கிறேன் கிட்டியா, போட்டோ இம்பார்ட்டன்ட். இது வந்து கிரேக்க எழுத்து மாதிரியே தெரியுதுங்க, கேட்டலா. அடுத்து இது பண்டைய காலத்தில் வந்து நம்ம நபிமார்கள் வாழ்ந்த காலத்தில் உள்ள, அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் எனக்கு இந்த அரபிகளுடைய சின்னம் பொறிக்கப்பட்டது, குதிரை பொறிக்கப்பட்டது, அந்த போருக்கு போகிற அந்த வாள், மற்ற இது எல்லாமே இருக்குது. ஓகேவா? எக்ஸ்கியூஸ் மீ, இது வந்து போர் இருக்குல்லப்பா, போருக்கு போகிற வந்து அந்த வாள் கேடயம் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? இந்த சின்னம் வந்து இது வந்து அரேபியர்களுடைய அந்த ஈச்சம்பழத்துடைய சின்னம். எல்லாம் நம்ம அஹூஃபில் எல்லா இடத்துலையும் போனாலும் இந்த மாதிரி இருக்கும், நிறைய பார்க்கலாம். சரிங்களா? இது அவங்களுடைய வாகனம், கழுதை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த காலத்தில் கழுதையில தான் வந்து போயிருக்கிறாங்க எல்லாருமே. அப்படின்னா கழுதையுடைய வாகனங்கள். ஆமாம், இது வந்து என்ன அப்படின்னா வந்து நம்ம தலை இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதான் இருந்தால் கூட இருக்கலாம். எழுதியிருக்காங்களா? எஸ், இதை அவங்க எழுதுனது எடுங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அது இருக்குங்களா? அப்படியே வாங்க. இருக்குல்ல அந்த காலத்து நாணயத்தை பாருங்க. இது செம்ம. அந்த
இதுதான் வழி, அந்த அங்கே உள்ள வழி மாதிரி.
இது இங்கே உள்ள வழி இல்லை, சவுதி அரேபியாவுடைய மேப்பு வழி மாதிரி தெரியுது. ஆமாம்,
அமத்து தமிழ் சொல்லுவோம்.
கேட்டியா? இதுதான் சவுதி அரேபியாவுடைய அந்த இது தெரியுது இல்லை, சவுதியோடைய மேப்பு இது.
தெரியுதா? ம்.
என்ன? ஓகே. ஓ, அவர் வந்து கைடுக்கு வர்றேன்னாரு. நான் சொன்னேன் எங்கள் ஊரில் முன்னாடியே வந்து அலிபாபா எம்ஜிஆர் காலத்தில் படத்துல காமிச்சிட்டாங்கடா அப்படின்னு. இப்போ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அலிபாபா குகைக்கு உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபாலோ பண்ணுங்கள்.